குருடி சரணம். மிருகசீர நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு தங்களுடைய கர்மாவை கரைக்கிறதுக்கு உண்டான வழிபாடு என்ன, என்ன தெய்வத்தை வழிபாடு பண்ணணும் அப்படிங்கிற விஷயத்தை அந்த பதிவில் பார்க்க போகிறோம். தெய்வத்தினுடைய பெயர் ஆதிநாராயண பெருமாள். இந்த கோவில் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டிங்கன்னா, தஞ்சாவூர்லேருந்து திருவாரூர் போகிற வழியில் ஒரு 50 கிலோமீட்டர் தூரத்தில் முகுந்தனூர் அப்படிங்கிற ஒரு ஊர் இருக்குது. ஸோ அந்த முகுந்தனூர் அந்த பஸ் ஸ்டாப்பில் இறங்கிட்டோம்னா அங்கேருந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 1 கிலோமீட்டர் இருக்கும் அந்த கோவில் உள்ளே போகணும். ஆட்டோ வசதிகள் கொஞ்சம் ரேரு தான். முடிஞ்ச அளவுக்கு ஓன் வெஹிக்கிளாக இருந்தால் டக்குன்னு போயிடலாம். முகுந்தனூர்லேருந்து 1 கிலோமீட்டர் தூரத்தில் ஆதிநாராயண பெருமாள் கோவில் இருக்குது. இது எப்போ போகணும் அப்படின்னா, நீங்கள் பிறந்த தமிழ் மாதத்தில் வரக்கூடிய மிருகசீர நட்சத்திரத்தன்னைக்கு இந்த கோவிலுக்கு போகணும். ஒருவேளை நீங்கள் சித்திரையில் பிறந்திருந்தால் சித்திரை மாதம் வரக்கூடிய மிருகசீர நட்சத்திரத்தன்னைக்கு இந்த கோவிலுக்கு போகணும். போய் அங்கே உங்களுடைய வயது எத்தனையோ அத்தனை நெய் தீபங்கள் போட்டு வழிபாடு பண்ணிட்டு வரணும். இதை செய்துட்டு வரும்போது கிட்டத்தட்ட 2-3 வருடங்களில் நல்ல